இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம கும்பகோணத்தில் தாங்க இருக்கிறோம். வந்துட்டு கும்பகோணத்தில் அதிசயமான பொருட்கள் ஏகப்பட்டது இருந்தாலும் கூட இந்த ஃபர்னிச்சரை என்றைக்குமே மறக்க முடியாதுங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இவங்க 37 வருஷமாக 2 தலைமுறையாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தலைமுறைகளுக்கு அரை கிரவுண்டு இடமாகட்டும், 50 பவுன் நகையாகட்டும், அதெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சங்கதிகளுக்கு நல்ல ஒரு ஃபர்னிச்சரை அவங்களுக்குன்னு விட்டு வைக்கணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மக்களை வாங்க வைக்கிறதுக்கு கூட இன்றைக்கி ஏகப்பட்ட டெமோக்களை செய்ய வேண்டியது இருக்குங்க. ஏன் அப்படின்னாக்கா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லது எது கெட்டது அப்படி எது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் இந்த வீடியோவை காமிக்கிறோங்க. அது மட்டும் இல்லைங்க, வந்துட்டு இவங்க கொடுக்குறது எல்லாமே 50 இயர்ஸ் லைஃப் இருக்கக்கூடிய ஒரு ஃபர்னிச்சரை தாங்க பார்க்குறீங்க. வெயில் பட்டா என்னாகும், தண்ணி பட்டா என்னாகும் அப்படின்னு கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து அடையணும் அப்படின்னாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க வந்துக்கிட்ட. ஏன் அப்படின்னாக்கா மரத்தை பற்றி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா, பாலிசை பற்றி எப்படி எப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா, கவலையே வேண்டாங்க. நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு 98412343க்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னாலுமே அவங்க எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா கும்பகோணத்தில் இருக்குது, திருச்சியில் இருக்குங்க. வந்துட்டு இவங்க நேரடி உற்பத்தி விலைக்கே கொடுக்கறதுனால தாங்க இந்த அளவுக்கு ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்க முடியுது. இது 37 வருஷமாக செய்கிறாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் என்ன மாதிரி ஒரு ஃபர்னிச்சரை தேடுறீங்க, என்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி மரத்தில் எதிர்பார்க்குறீங்கன்றதை உங்களோட கேள்விகள் எதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கொண்டாந்து சொல்லுங்கள். அதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ பார்க்குற கட்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 காரைக்கால் 17,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா டபுள் காட்டுங்க, 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்ன மரம் தானே உங்களோட கேள்வி, எல்லாமே நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட கட்டில் தாங்க இது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 17,000 ரூபாய்க்கு இந்த டிசைனில் செஞ்சு கொடுக்குறோங்க. பாலிஷ் எல்லாமே பியூ பாலிஷ் போட்டு உங்களுக்கு கொடுக்குறோம். படுக்கிற இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கவலையே வேண்டாங்க, பலகையில் தாங்க கொடுக்குறோம். வந்துட்டு உங்களோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நல்ல மரமாக கெட்ட மரமாக, என்ன மரம், என்ன திக்னஸ், என்ன பாலிசி எல்லாமே உங்களோட கேள்விகளை கேளுங்க. நீங்கள் பார்க்குற சோஃபா செட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3+2 வித்தவுட் குஷன் 17,000 ரூபாய்க்கு தராங்க. இந்த வடிவமைப்பில் இவ்வளவு டிசைன் போட்டு, இந்த அளவுக்கு கலரை கொடுத்து, இந்த அளவுக்கு பாலிஷை போட்டு, இந்த அளவுக்கு கார்விங் ஒர்க்குகளை கொடுத்து யார் ஒருத்தருமே இன்றைக்கி தமிழ்நாட்டில் கொடுக்க முடியாதுங்க. இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாக்கா இந்த தொழிலில் 37 வருஷமாக பாரம்பரியமாக 2 தலைமுறையாக இந்த தொழிலை செய்கிறதுனால தாங்க கொடுக்க முடியும். வீட்டுக்கு இடத்த அடைக்குதா, கவலையே வேண்டாங்க. இந்த மாதிரி ஒரு எல் கார்னர் சோஃபாவை போடுங்க. இது 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க எல் கார்னர் சோஃபா மட்டும். அதில் என்ன கலர் வேணுமோ சொல்லுங்கள் வாங்க.